இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குக் வித் கோமாளியை பற்றி தான் ரொம்பவே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை நடந்து 5 டேஸ் ஆச்சு. இப்போ வந்து குரேஷி அவர்கள் வந்து அந்த செட்டில் அவங்களுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டைமில் வந்து இவர் தான் இருந்திருக்காரு. இப்போ அவர் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா மேலே வந்து தப்பே இல்லை, மணிமேகலை மேலே தான் தப்பு. ஏன்னா பிரியங்கா அவங்க வந்து மணிமேகலை அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு பேரை பற்றி நான் பேசணும், அவங்க வந்து எலிமினேட் ஆகுறாங்க, அவங்கள பற்றி நான் பேசணும்னு சொல்லிட்டு மணிமேகலை அவங்க கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து அப்படிலாம் எதை பற்றியும் பேசவே கூடாது, நான் தான் இதுக்கு ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அவங்க வந்து பிரியங்காவை வந்து பேச விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை வந்து உருவாச்சுன்னு சொல்லிட்டு குரேஷி அவர்கள் வந்து மணிமேகலை பற்றி வந்து ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ வந்து எல்லாரோடைய மனசுலையுமே வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துல வந்து யார் தப்பு பண்ணுறாங்கன்னு விஷயத்த வந்து பிரியங்கா வந்து இன்னும் இதை பற்றி வந்து எந்த ஒரு வீடியோவுமே வந்து வெளியிடவே இல்லை. செட்டில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து என்ன முடிவு வருதுன்னு நம்ம பார்க்கலாம்.